வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உரிமை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி குருநாதர் அருணாபெருமான் திருவடிகளே சரணம் சரணம். வயலூர் வள்ளலுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பொண்ட மகாமந்திரத்தில் கௌமார இளந்தளத்து வருஷப்படி பாடல் 917 விகட பரிமள என துவங்கும் வயலூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடிக்கும் வயலூர் வள்ளல் திருவடிக்கும் சமர்ப்பணம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா சிவ ஆனந்த பெருங்கடலில் அடியேன் தெளித்திருக்க அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். முக்தி பெற பாடப்பெற்ற பாடல். பாடலுடைய சந்த குறிப்பு தனன தனதன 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 தனன தனதன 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 தத்தத்த தத்ததன தத்தத்த தத்ததன தனன தனதன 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 தனன தனதன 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 தத்தத்த தத்ததன தத்தத்த தத்ததன தனன தனதன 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 தனன தனதன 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 தத்தத்த தத்ததன தத்தத்த தத்ததன தந்ததான என்ற சந்த குறிப்புடைய பாடல். விகட பரிமள மிருகமத இமசல பகிர படிரமும் அளவிய களபமும் மட்டித்து இதழ் தொடை முடித்து தெருத்தலையில் உலவி இளைஞர்கள் பொருளுடன் உயிர்கவர் கலவி வித வியன் அறிவையர் மருள் வலையிட்டு துவக்கி இடர்பட்டு தியக்கி அவர் விரவு நவமணி முகப்பட எதிர்பொரு புரண புலகித இளமுலை உரமிசை தைக்க கழுத்தொடு கை ஒக்க பிடித்தெருகி அன்பு கூற விபுதர் அமுதென மது என அறுசுவை அபரிமிதமென இளவிதழ் முறைமுறை துய்த்து கழித்து நகம் வைத்து பல்லின் குறியின் வரையும் முறை செய்து முனிவரும் மனவலி கரையும் அரிசன பரிசன பிரியவுடை தொட்டு குலைத்து முதல் பொட்டு படுத்தி மதர் விழிகள் குழைபுற மதிமுகம் வேர்வெழ மொழிகள் பதறிட ரதிபதி கலைவழி கற்றிட்ட புல்குரல் மிடற்றில் பயிற்றி மடு உந்தி மூழ்கி புகடு வெகுவித கரணமும் மருவிய வகையின் முகிலென இருளென வனமென ஒப்பித்து நைத்த பல புட்ப குழல் சரிய அமுத நிலைமலர் அடிமுதல் முடிகடை குமுத பதிகளை குறைகளை நிறைகளை சித்தத்தழுந்தி அணு வர்க்கத்து உருக்கி ஒரு பொழுதும் விடல் அரிது எனும் அனுபவம் அவை முழுதும் ஒளிவர மருவிய கலவி இதத்து பிரியப்பட நடித்து துவட்சியினில் ஐந்து சோர புணரும் இது சிறு சுகம் என இகபரம் உணரும் அறிவிலி பிரமைதரு திரிமலம் அற்று கருத்து ஒருமை புற்று புலத்தலையில் மருகு பொறிகழல் நிறுவிய சிறிதுமை உணர்வும் உணர்வுற வலு அற ஒரு ஜெக வித்தை குணத்திரையும் நிர்த்தத்து வைத்து மறை புகழும் அனுபவ வடிவினை அளவு அறு அகில வெளியையும் ஒளியையும் அறி சிவ தத்துவ பிரசித்திதனை முக்தி சிவக்கடலை என்று சேர்வேன். திகுட திகுகுட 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 தகுட தகுகுட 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 திக்கு திகு திகுட தக்கு தகு தகுட டுமிட டுமிமிட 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 டமட டமமட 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 டுட்டுட்டு டுட்டிமிட டட்டட்ட டட்டமட திகுர்தி திகு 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 குருதி திகு குருதி தகுர்தி தகு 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 குருதி தகு குருதி திக்கு திக்கு திகுர்தி தக்குத்த குத்த குருதி என்று பேரி திமிலை கரடிகை பதலை சல்லரி தவில் தமரம் முரசுகள் குடமுழவோடு துடி சத்த சத்த கணப்பறைகள் மெத்த துணித்து அதிர அசுரர் குல அரி அமரர்கள் ஜெயபதி குசல பசுபதி குரு என விருதுகள் ஒத்த திரள் பலவு முற்றி கலிக்க எழு சிகர கொடுமுடி கிடுகிடு கிடு என மகர ஜலநிதி மொகு மொகு மொக என எட்டு திசைக்களிர மட்டற்று அப்பிளிர நிறைசேடன் மகுட சிறதனம் நெரு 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 என அகில புவனமும் அரகர ஹர என நட்சத்திர முக்கி விழ வக்கிட்ட துஷ்டகுண நிருதர் தலை அற வடிவு எனும் மலைசொரி குருதி அருவியின் முழுகிய கடுகுகள் பக்கப்படுத்த உடல் செக்கச் சிவத்துவிட வயிறு சரிகுடல் நரித்தின நிணம் அவை எயிறு அலகைகள் நெடுகிய குரளிகள் பட்சித்து நிறுத்தமிட ரட்சித்தலை பரவி உம்பர் வாழ மடிய அவுணர்கள் குரகத கஜரத கடகம் உடைபட வெடிபட எழுகிரி அற்று பறக்க வெகு திக்கு படித்து நவ நதிகள் குழைதர இவபதி மகிழ்வுற அமர் செய்து அயில் கையில் வெயில் எழ மயில்மிசை அக்குக்குட கொடி செருக்க பெருக்கமுடன் வயலி நகர் உரை சரவணபவ குக இயலும் இசைகளும் நடனமும் வகை வகை சத்தியப்படிக்கு இனிது அகத்தியர்க்கு உணர்த்தியருள் தம்பிரானே. பெரிய பாடல். ஒவ்வொரு அடியா பார்ப்போம். விகட பரிமள மிருகமத இமசல வகிர படிரமும் அளவிய களபமும் மட்டித்து இதழ் தொடை முடித்து தெருத்தலையில் உலவி இளைஞர்கள் பொருளுடன் உயிர்கவர் கலவி வித வியன் அறிவையர் மருள் வலையிட்டு துவக்கி இடர் பட்டு தியக்கி அவர் விரவு நவமணி முகப்பட எதிர்பொரு புரண புலகித இளமுலை உரமிசை தைக்க கழுத்தொடு கை ஒக்க பிணித்து இறுகி அன்பு கூற. இப்போ இதில் முகப்படனா முகப்படுதல், முன் தோன்றுதல், விழி இணைக்கு முகப்பட்டிடும்பர். இப்போ இந்த முதல் பகுதிக்கு என்ன பொருள் விளக்கம் அப்படின்னா, விகட பரிமள அப்படின்னா விகடம்னா மிகுதியான, நிரம்ப, பரிமளம்னா நறுமணம் வீசும், கஸ்தூரி, இமசலம் பனிநீர், பன்னீரை பகிர பங்கு கொண்ட பன்னீர் கலந்த படிரமும் சந்தனமும் இவை கலந்துள்ள கலவையை பூசிக்கொண்டு மலர் மாலையை முடித்துக்கொண்டு தெருவின் முன்புறத்தில் உலாவி இளைஞர்கள் பொருளோடு அவர்களின் உயிரையும் கவர்கின்ற கலவை விதம் புணர்ச்சி வகைகளை காட்டும் வியன் வியக்கத்தக்க மாதர்கள் தம்முடைய மயக்க வலையிலிட்டு கட்டி போட்டு வேதனைப்படும்படி தியக்கி மயங்கச் செய்து அவருடைய பொருந்திய நவமணி மாலை நவரத்ன மாலை முகப்பட முன் தோன்ற எதிரில் பொற முட்டுகின்ற புரணம் நிறைவு அல்லது ஒளி கொண்டதும் புலகாங்கிதம் கொண்டதுமான இளம் கொங்குகள் மார்பின் மீது அழுத்தமுற பதிய கழுத்திலே கை சேர கட்டி அழுத்தி அன்பு மிக்கு எழ. ரெண்டாவது அடி விபுதர் அமுதென மது என அறுசுவை அபரிமிதமென இளவிதழ் முறை முறை துய்த்து கழித்து நகம் வைத்து பல்லின் குறியின் வரையும் முறை செய்து முனிவரும் மனவலி கரையும் அரிசன பரிசன பிரியவுடை தொட்டு குலைத்து நுதல் பொட்டுப்படுத்தி மதர் விழிகள் குழைபுற மதிமுகம் வேர்வழ மொழிகள் பதறிட ரதிபதி கலைவழி கற்றிட்ட புல்குரல் மிடற்றில் பயிற்றி மடு உந்தி மூழ்கி.
முனிவர் அப்படின்னா அதாவது முனிவர் மனவலி கரைதல் சொல்றாரு. புட்குரல் ஏற்கனவே படிச்சிருக்கோம். இப்போ ரெண்டாவது அடி என்ன பொருள் இருக்கும் பார்த்தீங்கன்னா, விபுதர்னா தேவர்கள், தேவர்கள் கடைந்தெடுத்த அமுதம் எனவும் மது தேனெனவும் அறுசுவையும் அளவற்ற வகையில் கூடியதெனவும் இலவ மலர் ஒத்த செவ்விதழை வாயுருளை முறைமுறை பலமுறை அல்லது முறைப்படி அனுபவித்து மகிழ்ந்து நகைக்குறிகளை வைத்து பல்குறி வரையும் முறையே குறிகளை வைத்து முனிவர்களும் தம்முடைய மனத்தின்மை கரைந்து குலையுமாறு அரிசனம் மஞ்சள் பூசப்பட்ட இடங்களை தொட்டும் பிரியமாய் அணிந்துள்ள ஆடையை தொட்டு கலைத்தும் நெற்றி உள்ள பொட்டை அடியச் செய்தும் செருக்கு அது மகிழ்ச்சி கொண்ட கண்கள் காதில் உள்ள குழைகள் வரையும் எட்டி முட்ட நிலா போன்ற முகத்தில் வேர்வு உண்டாக மொழிகள் பதறி பதறி வர ரதிபதி ரதியின் கணவன் மன்மதனுடைய சாஸ்திர வழியிலேயே கொக்கோ சாஸ்திரத்தில் கூறியவாறு கற்றுள்ள புட்குரல்களை கண்டத்தில் அதாவது கழுத்தில் பயில்வித்து மடு போன்ற அதாவது நீர்நிலை பள்ளம் போன்ற கொப்பூழில் முழுகி. அடுத்தது மூன்றாவது அடி. புகடு வெகுவித கரணமும் மருவிய வகையின் முகிலென இருளென வனமென ஒப்பித்த நெய்த்த பல புஷ்ப குழல் சரிய அமுத நிலைமலர் அடிமுதல் முடிகடை குமுத பதிகளை குறைகளை நிறைகளை சித்தத்து அழுத்தி அணு வர்க்கத்து உருக்கி ஒரு பொழுதும் விடல் அரிது எனும் அனுபவம் அவை முழுதும் ஒளிவர மருவிய கலவி இதத்து பிரியப்பட நடித்து துவட்சியினில் நைந்து சோர அப்படின்னு மூணாவது பத்திய பாடுறார். அந்த மூணாவது அடிக்கு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பொழுதும் விடல் அரிது, ஒரு பொழுதும் விடல் அரிது எனும் அனுபவம் வந்து மா அனுபவம் இது சற்றும் விடவோ இயலாது இயலாது என்பார் திருப்பூர்ல. இன்னொரு திருப்பூர் தான் படிக்க போகிறோம். புகடு புகட்டப்பட்ட செய்யப்பட்ட பலவிதமான கலவித் தொழில்களில் பொருந்திய முறைகளில் கரு அதாவது கருமேகம் என்றும் இருள் என்றும் காடென்றும் ஒப்புமை கூறப்பட்டதும் நெய்ப்பு பளபளப்புள்ளதும் பல பூக்களை அணிந்துள்ளதுமான கூந்தல் சரிந்து விழ அந்த அமுத நிலை இன்பகரமான நிலையை மலரன்ன அடிமுதல் முடிவரையும் குமுத பதிகலை சந்திரகலை குறை கலை முதல் நிறைகலை வரையும் கிருஷ்ணபக்ஷம் முதல் சுக்லபக்ஷம் முடிய எப்பொழுதும் என்றபடி மனத்திலே அழுத்தி அணுவர்க்கத்து உருக்கி அந்த சிற்றின்ப வழியை அனுசரித்து அனுஷ்டித்து அதிலேயே மனமுருகி ஒரு பொழுது கூட அந்த வழியை விட்டு விலகுதல் அரிது என்னும்படியான அனுபவமானது அடியோடு நீங்குதல் இல்லாமல் பொருந்திய கலவி புணர்ச்சியில் இதத்து பிரியப்பட இன்பகரமாய் ஆசையோடு நடித்து ஆட்டமாடி அந்த துவட்சியினில் சோர்வினில் மனம் நைந்து வாட்டமடைய.
நான்காவது அடி. புணரும் இது சிறு சுகம் என இகபரம் உணரும் அறிவிலி பிரமைதரு திரிமலம் அற்று கருத்து ஒருமை உற்று புலத்தலையில் மருகு பொறிகழல் நிறுவிய சிறிதுமை உணர்வும் உணர்வுற வலு அற ஒரு ஜெக வித்தை குணத்திரையும் நிர்தத்து வைத்து மறை புகழும் அனுபவ வடிவினை அளவு அறு அகில வெளியையும் ஒளியையும் அரி சிவ தத்துவ பிரசித்திதனை முக்தி சிவக்கடலை என்று சேர்வேன்னு கேட்கிறார். புலத்தலையில் மருகு பொறிங்கிறது பஞ்சேந்திரிய வஞ்ச முகரிகாள் நம்முடைய மம்ரானை நடாத்துகின்றீர் அப்படின்னு அப்பர் சொல்றார். உறவொட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் ஐவர்பார் கந்தலங்கா நாலாவது பாட்டில். அதே இந்த இடத்து அதுதான் இந்த இடத்துக்கு மேற்கோளாக வச்சுக்கணும். இப்போ இந்த நான்காவது அடி அற்புதமான வேண்டுதல் இருக்க அடி. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, சேர்கின்ற இந்த சுகம் அற்ப சுகம் என உணர்ந்து இகத்தின் நன்மையும் பரத்தின் நன்மையும் உணர்ந்து அறியக்கூடிய அறிவு இல்லாத நான் மயக்கத்தை தரும் ஆணவம் கன்மம் மாயை என்னும் மும்மலங்களும் நீங்க பெற்று எண்ணம் பலவிதமாக சிதறாமல் ஒரு வழிபட்டு ஐம்புலன்களின் வாயில் அகப்பட்டு கலங்குகின்ற அறிவை உன்னுடைய திருவடியில் நிலைநிறுத்தி சற்று உண்மை உணர்ச்சி அறிவில் ஏற்பட குற்றமெல்லாம் ஒழிய ஒப்பற்ற இந்த உலக வித்தைகளையும் முக்குணங்களையும் நிர்த்தத்து வைத்து நான் ஆட்டிவித்தபடியே ஆட வைத்து என் வசமாகி வேதங்கள் சொல்கின்ற அனுபோக உருவினை அளவு கடந்த முழு பெருவெளியையும் ஒளியையும் அறியக்கூடிய சிவ அனுபவ உண்மை கீர்த்தி பொருளை முக்தி என்னும் சிவசமுத்திரத்தை நான் என்று கூடுவேன் முருகான்னு கேட்கிறார். அஞ்சாவது அடி தாள வகைகள், தாள ஒளி குறிப்புகள் தான். திகுட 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 தகுட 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 திக்கு திக்கு திகுட தக்குத்த குத்த குட டுமிட டுமிமிட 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 டமட டமமட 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 டுட்டுட்டு டுட்டிமிட டட்டட்ட டட்டமட திகுருதி திகு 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 குருதி திகு குருதி தகுருதி தகு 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 குருதி தகு குருதி திக்குத்தி குத்தி குருதி தக்குத்த குர்த்த குருதி என்று பேரி திமிலை கரடிகை பதலை சல்லரி தவில் தமரம் முரசுகள் குட முழவொடு துடி சத்த கணப்பறைகள் மெத்த மெத்த தொனித்து அதிர அசுரர் குல அரி அமர்கள் ஜெயபதி குசல பசுபதி குரு என விருதுகள் ஒத்த திரள் பலவும் முற்றி கலிக்க ஏழு சிகர கொடுமுடி கிடு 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 என மகர ஜலநிதி முகு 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 என எட்டு திசைக்களிலும் மட்டற்று அப்பிடிர நின்ற சேடன். எட்டு திசைக்களில் எட்டு அஷ்ட திக்கஜங்கள் ஏற்கனவே படிச்சிருக்கோம். அப்போ இப்படியெல்லாம் பேரி முரசு வாத்தியம் திமிலை பறவைகை கரடிகை கரடி கத்துவது போன்ற ஓசையுடைய பறவைகை பதலை மத்தள வகை சல்லரி சல் என்னும் ஓசையுடைய பறை அல்லது கைத்தாளம் தவில் மேள வகை தமரம் ஒலி செய்யும் முரசுகள் பறவைகள் குடமுழ முழவு வாத்திய வகை இவைகளோடு துடி உடுக்கை என்னும் பறவைகை சப்தம் செய்கின்ற கணப்பறைகள் தோல் கருவி பறைகள் நிரம்ப ஒலி செய்து அதிர்ச்சியுறச் செய்ய அசுர கூட்டத்துக்கு பகைவன் தேவர்களின் ஜெயவீர தலைவன் வெற்றி சேனாதிபதி நன்மையே தரும் பசுபதி சிவபெருமானுக்கு குரு என்று வெற்றி சின்னங்கள் ஒரே கூட்டமாய் பலவும் நிரம்பி ஒளி செய்ய அந்த ஒலியின் எழுச்சியால் சிகரம் மலைகளின் கொடுமுடி உச்சிகளெல்லாம் கிடு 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 என்று அதிர மகரமீன்கள் வாழும் ஜலநிதி கடலானது மொகு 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 என்று கலக்கமுற எட்டு திசைகளிலும் உள்ள யானைகள் மட்டற்று அறப்பிளிர அளவு கடந்து மிகவும் பிளிர கூச்சலிட உலகை தாங்கி நிற்கும் ஆதிசேஷனுடைய ஏழாவது அடி. மகுட சிரதலம் நெரு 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 என அகில புவனமும் அரகர ஹர என நட்சத்திரம் முக்கிவிட வக்கிட்ட துஷ்டகுண நிருதர் தலை அற வடிவு எனும் மலைசொரி குருதி அருவியின் முழுகிய கழுகுகள் பக்கப்படுத்த உடல் செக்கச் சிவத்துவிட வயிறு சரிகுடல் நரி தின்ன நிணம் அவை எயிறு அலைகள் நெடுகிய குரளிகள் பட்சித்து நிர்த்தமிட ரட்சித்தலை பரவி உம்பர் வாழ. மடிய அமணர்கள் குரகத கஜரத கடகமுடைபட வெடிபட எழுகிரி அற்று பறக்க வெகு திக்கு படித்து நவ நதிகள் குலைதர இமபதி மகிழ்வுற அமர் செய்து அயில் கையில் வெயில் எழ மயில்மிசை அக்குக்குட கொடி செருக்க பெருக்கமுடன் வயலி நகர் உரை சரவணபவ குஹ இயலும் இசைகளும் நடனமும் வகை வகை சத்தியப்படிக்கு இனிது அகத்தியர்க்கு உணர்த்தி அருள் தம்பிரானேன்னு முடிக்கிறார். படித்துனா அந்த இடத்துல படிந்து நவநதிகள் ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது இலக்கணத்திலக்கிய தமிழ்த்திரைய அகத்திற்கு அறிவோதும் சமர்த்தல் சமத்தம் திருப்போல் அகத்திய முனிக்கு ஒரு தமிழ்த்திரை முறைத்தவன் சித்துவப்புல சொல்றார். அதே கருத்தான் ஈற்றடியில் இப்போ எப்படி முடிக்கிறாரு அப்படின்னா, அதாவது இரண்டு அதை ஈற்றில் உள்ள இரண்டு அடிகள் 7 8 கிரீடம் அதாவது ஆதிசேஷன் சொல்றாருல, சேடன் கிரீடம் படம்பூண்ட தலையிடங்கள் நெரு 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 என்று முறிய சகல உலகங்களும் ஹரஹர ஹரஹர என்று ஒளி செய்ய நட்சத்திரங்கள் எல்லாம் உதிர்ந்து விட வக்கிட்ட வேகுதல் போன்ற துஷ்ட குணத்தையுடைய அசுரர்களின் தலைகள் அற்றுவிட அவர்களின் மலை போன்ற உருவத்தினின்றும் சொரிகின்ற இரத்த பிரவாகத்தில் மூழ்கியதால் கழுகுகளின் புறமும் பழுத்துள்ள முதிர்ந்த உடலும் ஒரே சிவப்பு நிறமாக அசுரர்களின் வயிற்றினின்றும் சரிந்த குடலை நரித்தின மாமிசத்தை பற்களை உடைய பேய்களும் நீண்ட குரலிகளும் பிசாசுகளும் உண்டு நடனம் செய்யும்படி நீ காப்பாற்றிய செயலை போட்டு தேவர்கள் வாழவும் அசுரர்கள் இறந்தோடியவும் குதிரை யானை தேர் கடகம் காலாட்படை சேனைகள் இவையெல்லாம் உடைபடவும் வெடிபட பிளவுபடவும் சூரனுக்கு அரணாயிருந்த எழுகிரிகள் உருக்குலைந்து தூள் பறக்க பல திக்குகளிலும் அந்த தூள்கள் படிந்து நவநதிகளும் குழைவுபெற இலகு பதம் பெற இகபதி இவபதி வெள்ளை யானையின் தலைவனான இந்திரன் மகிழ்ச்சி உறவும் போரினை செய்து வேலாயுதம் திருக்கையில் ஒளி வீச மயில் மீது விளங்கி அந்த கோடி கோடி பெருமையோடு விளங்க பெருக்கமுடன் செல்வ வளர்ச்சியோடு வயலூரில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் சரவணபவனே குகனே இயலிசை நாடகம் எனப்பட்ட முத்தமிழையும் பிரிவு பிரிவாக உண்மையான முறையில் இனிமையோடு அகஸ்திய முனிவருக்கு போதித்து அருளிய தம்பிரானே முக்தி சிவக்கடலை என்று சேர்வேன்னு கேட்டுக்கிறார். ஆகா, என்ன அற்புதமான பாடல்! மிகப்பெரிய பாடல், ஆனால் மிக அற்புதமான பாடல்.
இப்போ இந்த பாடலில் வந்து இந்த திருப்புகழ் அடியார் வந்து விலைமாதர் மயக்கத்தால் உண்டாகிற கேட்டினை எடுத்து போன்று அந்த சிற்றின்பத்தால் உண்டாகும் உவட்சியிலிருந்து விடுபட்டு எல்லையில்லாத பேரின்பத்தை அருளும் சிவானந்த பெருங்கடலில் திளைத்து இருக்க ஏக்கம் கொண்டு முருகப்பெருமான் திருவுருள வேண்டர். அதான் விகட பரிமள மிருகமதம். விகடனா மிகுதியாக, பரிமளம்னா நறுமணம், இன்னும் மிருதமனம்னா மானுடைய உடலிருந்து பெறப்படும் கஸ்தூரி எனும் நறுமணப் பொருள் மான்மதம்னு சொல்கிறோம். இமஜலம்னா பனிநீர், படிரமும் அளவிய களபமும் மட்டித்து. படிரம்னா சந்தனம், பாடலின் அமைதி கருதி படிரம்னு வந்திருக்கு. களபம்னா கலவை சார்ந்து. நவமணி முகப்பட, முகப்படம்னா முகப்படுதல் எதிர்ப்படுதல். உரமிசை தைக்க, உரம்னா மார்பு. முனிவரும் மனவலிகரை விலைமாதர்கள் தம்முடைய கண்வலையை வீசியும் சொல்வலையை வீசியும் காமூரை தன்வசப்படுத்துவாங்க. பெண்களின் எழில் ஆடவரின் உள்ளத்தை மயக்கும். அவர் தரும் இன்பத்திற்காக உள்ளமானது ஏங்கி வருந்தும். இது இறுதியில் துன்பத்திற்கே வழிவகுக்கும். இந்த மயக்கத்தால் வரும் துன்பமான தீரணும்னா அதற்கு ஒரே வழி இறையருள் பெற்று அடியார் திருக்கூட்டத்தில் இருப்பதுதான். பெண்மையிலானது எப்பேற்பட்டவரை விட்டு வைத்ததில்லை. உலகப்பற்றுகளை நீத்து இறைவனுடைய திருவடியை சார பெருந்தவம் புரியும். முனிவரும் விலைமாதர் அழகை கண்டு மனம் திகைப்பெய்தி அவர் தரும் இன்பத்தை நாடி வருகின்ற மான் போன்றவர்கள் அப்படிங்கிறார். விலைமாதருடைய மான் போலும் மருண்ட பார்வையானது துறந்தோர் உள்ளத்தையும் மயக்கும். துறவருடைய உள்ளமும் நினைந்து நினைந்து உருகி வருந்துமாறு பொதுமொழி நகைத்து கண் பார்வையால் வளைத்து பிடிப்பாங்க. கிளைத்து புறப்பட்ட சூர்மார்புடன் கிரி ஊடுருவ துளைத்து புறப்பட்ட வேல்கந்தனே துறந்தோர் உள்ளத்தை வளைத்து பிடித்து பதைக்க பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இழைத்து தவிக்கின்ற என்னை என்னால் வந்து ரட்சிப்பேயும் பார்க்கின்ற நாட்டில். வேனில் வேல் மலர்கணைக்கும் வெண்ணகை செவ்வாய் கரிய பாணலார் கண்ணியர்க்கும் பதைத்து உருகும் பாழ்நெஞ்சே உணலாம் நின்றுருக புகுந்தாண்டான் இன்று போய் வானுலான் காணாய் நீ மாளா வாழ்கின்றாயம் திருவாசகத்தில். பல திருப்பூர் படிச்சிருக்கோம். அரிசின வாடை சேர்வை குடித்து பலவித கோலச்சேலை உடுத்திட்டு அலர்வள ஓதி கோதி முடித்து சொல்லோடே அமர்வுரு காது கோலை திருத்தி திருநுதல் நீவி பாடித பொட்டிட்டு அகில் புழுகார சேரு தனத்திட்டு அலர்வேலி சுரத வினோத பார்வை மையிட்டு தருண கலார தோடை தரித்து தொழிலிடு தோளுக்கு ஏற வரித்திட்டு இளைஞர்மார் துறைவினர் சோரச்சோர் நகைத்து பொருள்கவர் மாதற்கு ஆசையடித்தல் துயரவே பொன்பாதம் எனக்கு தருவாயம்பர். மாயா சொரூப முழு சமத்திகள் ஓயா உபாய மனப்பசப்பிகள் வாழ்நாளை ஈரும் விழிக்கிழச்சிகள் முனிவோரும் மாலாகி வாட நகைத்துருக்கிகள் ஏகாசம் மீது தனத்திருப்பிகள் வாரீர் இரீர் என் முழு புரட்டுகள் வெகுமோகம் ஆயாத ஆசை எழுப்பும் எத்திகள் ஈயாத போதில் அறப்பிணக்கிகள் ஆவேச நீருன் மதப்புரட்சிகள் பழிபாவம் ஆமாறு எனாத திருட்டு மட்டைகள் கோமாளம் ஆன குறிக்கெடுத்திகள் ஆச்சார ஈன விலை தனத்தில் உறவாமுமர். அரிசனம் பரிசனம், அரிசனம்னா மஞ்சள், பரிசனம்னா தொடுதல் நீண்டு தீண்டுதல். மடு உந்தி மொழி, மடுனா பள்ளம், ஆழமுள்ள மடுவில் வீழ்ந்தோர்கள் கரை சேர்வது எத்தனை அரிதோ அத்தனை அரிது விலைமாதருடைய உந்தி தளத்தில் வீழ்ந்தோர்களும் முக்தி கரை சேர்வது. அவத்தமாய் சில படுகுழி தனில் வீழும்பர் படிப்பர் திருப்போல். பரிபுர பதமுட வஞ்சமாதர்கள் பல பல விதமுள்ள துன்ப சாகர படுகுழி இடைவிடு பஞ்சபாதகன் என்று சேர்வேன்பர் உரை தரு திருப்போல்.
கடத்தில் குரத்தி பிரான் அருளால் கலங்காத சித்த திடத்தில் புனையன யான் கடந்தேன் சித்திரமாதரால்கள் படத்தில் கழுத்தில் படுத்த செவ்வாயில் படையில் உந்தி தடத்தில் தனத்தில் கிடக்கும் வெங்காம சமுத்திரம் என்பார் கந்தரங்கத்தில். புணரும் இது சிறு சுகம் என புணர்ச்சி இன்பம் சிற்றின்பம் இகபரம் உணரும் அறிவிலி இம்மையிலும் மறுமையிலும் உண்டாகும் வினைகளெல்லாம் அற்றுப்போக முடியாத அறிவை பெறாதவன், அதாவது இம்மை மறுமை நலன்களில் ஆசை ஒழிய வேண்டும்ங்கிறார். பிரமைதரு திரிமலம் மட்டும் பிரமைனா அறிவு மயக்கம், மும்மலங்கள் உயிரின் அறிவை மயக்கின்றது, அறிவு மயக்கம் நீங்கணும். கருத்து ஒருமையுற்று மனதில் ஒருமைப்பாடு உண்டானும் ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர் என்பார் வள்ளல் பெருமான். புலத்தலையில் மருகுபுரி, புலத்தலைனா அறிவு புலப்படுத்துகின்ற ஐம்புலங்கள், மருகுதல்னா கலங்குதல் சுழல், ஐம்புலங்கள் வழியே மனதை செல்ல விடக்கூடாது, தடுக்க வேண்டும், மனமான சுழலக்கூடாது. மறைவுகளும் அனுபவ வடிவினை இறைவன் அனுபவ பொருளாக உள்ளவன். தனு கருணாதிகள் தாம் கடந்து அறியும் ஒரு அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதினார் வள்ளல் பெருமான். முக்தி சிவக்கடல் என்று சேர். முக்தினா பாசங்கள் விடுபடுதல், சிவக்கடல் என்பது ஆனந்த கடல். ஆசை கடல்ல இன்ப துன்பமாகிய அலைகள் ஓயாது வீசும், இன்பம் போன்று துன்பம் இருக்கும். சிவானந்த கடல்ல அலைகள் வீசாது. அலையிலா சிவஞான வாரியேனார் வள்ளல் பெருமான். மாயதனை உதறி வல்வினையை சுட்டு மலம் சாய அமுக்கி அருள்தான் எடுத்து நேயத்தால் ஆனந்த வாரதியில் ஆன்மாவை தான் அழுத்தல் தான் எந்தையார் பரதம் தான் உண்மை விளக்கத்தில். அடுத்து இந்த திருப்பூரோட பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் சூரபதுமன் ஆகியோரோடு போர் புரிந்த அமரர்களுக்கு வாழ்வெடுத்த கருணை திறத்தை பாடுறார் அடியடா. இயலும் இசைகளும் நடனமும் வகைவை சத்தியப்படிக்கு இனிது அகத்தியர் குணத்தினோடு தம்பிரான்கள். அகத்தியருக்கு முருகப்பெருமான் இனிய தமிழ் மொழியும் அதன் இலக்கணத்தையும் உபதேசித்தருளினார். இதனால் தமிழ் மொழி என்னை மொழிகளும் உயர்ந்தது, மிக உயர்ந்தது என்றும் அதன் ஆசிரியர் எம்பெருமான் முருகவேல் என்பதும் அதை உலகிற்கு உபகரித்த சந்தன ஆசாரியர் அகத்தியர் என்பதும் நன்கு புலனாகுது. அதனால்தான் சிவனை நிகர் பொதியவரை முனிவன் அகமகிழ இரு செவிகுளிர இனிய தமிழ் பகர்வோன்பர் திருச்செந்தூர் திருப்புல. தலைமை சுமை சடை சிவர்க்கு இலக்கணத்து இலக்கிய தமிழ் திரைய தகத்தியர்க்கு அறிவோதும் சமர்த்தரில் சமர்த்த பச்சிம திசைக்குள் உத்தம தனிச்சயத்தில் பிள்ளை பெருமாளேம்பர் தனிச்சய திருப்பொழு. குடமுனி கற்க அன்று தமிழ் செவிலில் பகர்ந்த குமர குரத்தி நம்பு பெருமாளேம்பர் பொது திருப்பொழு. இறையருள்ள நாட்டம் மிகுந்து இருந்தால் இறைவனை அது ஈடேற குருநாதனாக திருமணி தங்கி வந்து உபதேசம் புரிந்து அருள்வான். அதுதான் சொல்றார். அகத்திய முனிவருக்கு முருகப்பெருமான் அருள் புரிந்த வரலாற்றை தனிய புராணத்தில் பார்க்கலாம். அடுத்தது அயில் கையில் வெயில் எழ மயில் மிசை அக்குக்குட கொடி செருக்க பெருக்கமுடன் வயலி நகர் உரை சரவணபவன். வயலூர் தலத்தை பற்றி படிச்சாச்சு. வயலூர் எம்பெருமான் வயலூர் வள்ளல் உரைகிற தலம், அருணகிரி பெருமானுக்கு திருவள்ளுவர் கிடைத்த இடம். நம்முடைய இன்னொரு குருநாதர் வாரியார் சமையலுக்கு வயலூர் வள்ளல் அருள் மழை பொழிந்த இடம். அதனால் அருணகிரி பெருமானுக்கு அதாவது வாரியார் சுவாமிகள் எப்போதும் வயலூர் வள்ளல் அப்படின்னு தான் ஆரம்பிப்பார். அதே மாதிரி அருணகிரி பெருமானுக்கும் வயலூர் அவருக்கு மிக உகந்த முருக தலங்களில் ஒன்று. எங்கே போனாலும் வயலூர் வள்ளல், வயலூர் வயலூரா வயலூரான்னு வாழ்த்து. எப்படி வாரியார் சுவாமிகள் வயலூர் வள்ளல்னு சொல்கிற மாதிரி அருணகிரி சுவாமிகள் வயலூரா வயலூரான்னு வாழ்த்துவார். வயலூரை ஒருபோதும் மறவார். அப்படிப்பட்ட வயலூரில் இருக்க கௌமார தத்துப்படி இருக்கக்கூடிய நிறைவு பாடல். இந்த பாடல் என்ன வேண்டிக்கிறார்? முருகா சிவானந்த பெருங்கடல் அடியேன் திளைத்திருக்க அருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவர் திருடுன் வயலூருடன் திருடுன் சமர்ப்பித்த அவன் அருளுக்கு பத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சனம். குருநாதர் வாரியார் சுவாமி திருடலே சரணம் சம்சனம். பழனாபுரி திருப்பதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.